எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு கேம்ஸ் ரூஃபிங்கோட இன்னைக்கு இந்த கேரளா மாடல் வீடியோ பதிவில் இசை அமைப்பாளரான இளையராஜா பிறந்த ஊரான தேனி மாவட்டம் பண்ணைபுரத்தில் கேரளா மாடல் ரூஃபிங் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம கேம்ஸ் ரூஃபிங் சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் அழுத்தி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ ஏதாவது நீங்கள் பார்க்க நினச்சிங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட அனைத்து ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நம்மளோட கேஎம்சி ரூஃபிங்கோட சர்வீஸ் தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயுமே வந்து செஞ்சு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கும் இந்த மாதிரி கேரளா மாடல் ரூஃபிங் போடணும் அப்படின்னா வீடியோவில் தெரிகிற என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு 5 வகையான ரூஃபிங் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதில் முதல் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா யூபிவிசி ரூஃபிங், ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நானோ செராமிக் ரூஃபிங், மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஸ்டோன் கோட்டட் ரூஃபிங், நாலாவதாக பார்த்தீங்கன்னா Clay tile roofing, அஞ்சாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாம் இங்கே பார்த்துட்டு இருக்கிற ஓடு மாதிரி இருக்கிற traditional Kerala model roofing sheet roofing. இது வந்து இந்த மாதிரி 5 வகையான ரூஃபிங் வந்து தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம இங்கே போட்டிருக்கிற இந்த ரூஃபிங்கை பற்றி பார்ப்போம். இந்த ரூஃபிங்கோட ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை யூடியூப்பில் பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, நம்ம காண்டாக்ட் பண்ண உடனே அவங்களோட அளவு கேட்டிருந்தோம், எவ்வளோ நீள அகலம் இருக்குன்ட்டு. அவங்களோட அளவு வந்து அளவெடுத்து சொல்லியிருந்தாங்க. ஃபோன்லேயே ஒரு ரஃப்லி இவ்வளோ கொட்டேஷன் ஆகும், இந்த மாதிரி இவ்வளோ காஸ்ட் வரும்னு சொல்லியிருந்தோம். அது அவங்களுக்கு அக்செப்டபுளாக இருந்தப்போ எங்களை வந்து நேரில் வர சொல்லியிருந்தாங்க. நேரில் போய் பார்த்தோம். பார்த்துட்டு மனையடி வாஸ்து சாஸ்திரம், அடுத்தது இந்த மூளை மட்டம் இதெல்லாமே பார்த்துட்டு ஒரு அளவுக்கு 95% வந்து ஒரு கொட்டேஷன் கொடுத்தா அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஓகே, ஆர்டர் கொடுத்தாங்க. கொடுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 15 to 20 டேஸ்க்குள்ளே இந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உள்பக்கம் இன்டீரியரில் மண் ஓடு போட்டும் மேல் பக்கம் ஓடு மாதிரி இருக்கிற இந்த கேரளா மாடல் மெக்னீசியம் ரூஃபிங் ஷீட்டை போட்டு இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருக்குறோம். இந்த ரூஃபிங் பார்த்தீங்கன்னா அப்சல்யூட்லி 25 இயர்ஸ் நம்ம வந்து வாரண்டி கொடுத்துருக்குறோம். ஈவன் நம்ம ரூஃபிங்கில் பண்ணுற, ஐ மீன் கேம்ஸ் ரூஃபிங்கில் பண்ணுற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வாரண்டி அப்படிங்கிறத வந்து பரவலாக நம்ம கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். வாரண்டி கார்டு வந்து இஷ்யூ பண்ணுறோம். ஆக்சுவலாக இந்த ரூஃபிங்கோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர், ஹெட் மாஸ்டர். ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து கொட்டேஷன் கேட்டிருந்தாங்க, நிறைய இடத்துல வந்து விசாரிச்சிருந்தாங்க. நம்ம காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹையாக இருந்தாலுமே நமக்கு ஏன் வேலை கொடுத்தாங்க அப்படின்னா நம்மளோட ஒர்க் வந்து குவாலிட்டியும் அந்த ப்ரெசன்டேஷனும் அவங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி. ஐ மீன் நிறைய வீடியோஸ் நம்ம யூடியூப்பில் ஆல்ரெடி போட்டிருக்கோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணியிருந்தாங்க, கொஞ்சம் அனலைஸ் பண்ணாங்க. பார்த்துட்டு கொஞ்சம் ரேட் ஹையாக தான் இருக்குது, பட் இருந்தாலும் பண்ணுங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து நீட்டாக வேலையை முடிச்சு கொடுத்துருக்குறோம். யூஸ் பண்ணிக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா A to Z branded. எங்களோட ஒர்க்கு முதல்ல நீட்டாக இருக்கும். பிராண்டடாக போடுறோம், பிராண்டடாக போடல அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். இங்கே ஒர்க்கோட ஃபினிஷிங் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் எவ்வளோ தான் ஒரு பிராண்டடாக நல்ல குவாலிட்டியான ரூஃபிங் வந்து பொருளை நீங்கள் வாங்கினாலுமே நீட்டாக போட முடியுமா அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஸோ இங்கே பார்க்குற வகையில் உங்களுக்கு நீங்கள் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஃபினிஷிங்காக அந்த வேலையை முடிச்சு கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறதுக்கு. ஸோ A to Z பிராண்டடான மெட்டீரியல், நல்ல good quality of work and finishing இருக்கும்போது அந்த வீட்டுக்கு எந்த அளவுக்கு அழகை சேர்க்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது நார்மலாக போடுற ஷீட் மாதிரி இல்லைங்க. இது வந்து மெக்னீசியம் ரூஃபிங் ஷீட்டு. இது வந்து ஜெர்மன் இம்போர்ட்டடு. இந்த ஷீட்டில் என்ன இருக்குது அப்படின்னா அலுமினியம், சிலிக்கான், மெக்னீசியம் இருக்குது. ஸோ இதோட வேலை என்னென்னா ஷீட்டை வந்து துருப்பிடிக்க விடாது, ரொம்ப நீடித்து நீண்ட நாள் உழைக்கிற தன்மை கொண்டது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டோட மேலே பயன்படுத்தியிருக்கிற அந்த பெயிண்டோட தன்மை அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மேட் ஃபினிஷிங். இது இருக்கிறதுனால உங்களுக்கு கலர் ஃபேடிங் 25 இயர்ஸ்க்கு ஆகாது. ஈவன் நிறைய ரூஃபிங் ஷீட் வந்து நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே வாரண்டின்னு கொடுப்பாங்க, ஆனால் கலருக்குன்னு 25 வருஷம் யாருமே கொடுக்க மாட்டாங்க. அதை நீங்கள் வேணால் அனலைஸ் பண்ணி பாருங்கள். நம்மளோட KMC ரூஃபிங்கில் மட்டும்தான் 25 வருஷம் கலரும் போகாது, துருவும் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு வாரண்டி கொடுக்குறோம். அந்த அளவுக்கு ஸ்க்ரூவிலேருந்து, பைப்லேருந்து, இந்த ஷீட்லேருந்து, ஓட்லேருந்து எல்லாமே குவாலிட்டியாக பண்ணுறோம். ஈவன் பார்த்தீங்கன்னா 4 ஸ்டேட்டோட மெட்டீரியலை கனெக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த அளவுக்கு யார் எஃபோர்ட் எடுத்து போய் வாங்கிட்டு வந்து போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. நாங்கள் இது தமிழ்நாட்டில் வந்து பைப் எடுத்துக்கிறோம். ஷீட் பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து எடுத்துக்கிறோம். ஓடு பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து எடுக்கிறது இல்லை, கர்நாடகாவிலேருந்து எடுக்கிறோம். கேரளா ஓடு உடஞ்சிரும். ஐ மீன் கர்நாடகாவோட கம்பேர் பண்ணுறப்ப கேரளா ஓடு வந்து ஒரு வீக்கான ஓடு தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரூ எல்லாமே ஆந்திராவிலேருந்து வாங்கிடுறோம். ஸோ 4 ஸ்டேட்டோட மெட்டீரியலை கனெக்ட் பண்ணி ஒரு ஸ்டேட் நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டில் வந்து பரவலாக எல்லா இடத்துலையும் நல்லா ஃபினிஷிங்காக வேலை செஞ்சுட்டு கொடுத்துட்டு வந்துருக்கிறோம். ஒவ்வொரு கஸ்டமருக்குமே ஒவ்வொரு வேலையை முடித்தோன்னே 100% சாட்டிஸ்ஃபைடு இருக்குதான்னு கேட்குறோம். கேட்டுட்டு அவங்க சாட்டிஸ்ஃபைடுனா தான் அங்கேருந்து நம்ம டீம் வந்து எவாக்குவேட் ஆகாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எல்லா வேலையுமே நீட்டாக செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இந்த மெட்டீரியல்ஸ் பற்றி சொல்லணும் அப்படின்னா பைப்ஸ் எல்லாமே அப்போலோ பைப்புங்க. அடுத்த ஷீட் வந்து நம்ம சொன்ன மாதிரி German imported 20 years warranty magnesium sheet. அடுத்ததை பார்த்தீங்கன்னா உள்பக்கம் போட்டுக்கிற ஓடு கர்நாடகா ஓடு. மேல் பக்கம் பண்ணியிருக்கிற ஸ்க்ரூவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வகையான ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம். அந்த ஸ்க்ரூவெல்லாம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் கோட்டடு கொரோசியல் ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம். ஈவன் அந்த ரிட்ஜஸ்க்கு பார்த்தீங்கன்னா அடிப்பக்கம் தார் ஷீட் யூஸ் பண்ணுறோம். அடுத்தது அந்த ரிட்ஜஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீடில் பாயிண்ட் ஸ்க்ரூ அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஸ்பெசிஃபிக்காக அதுக்கு தனியாக ஸ்க்ரூ இருக்காங்க. அந்த ஸ்க்ரூ தான் போடுறோம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக நீங்கள் இங்கே பார்க்குற ஸ்ட்ரக்சர் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ உங்கள் ஃபினிஷிங்கு குவாலிட்டி எதுக்குமே பிரச்சனை கிடையாது. காஸ்ட் வைஸ் ஒன்று தான் பிரச்சனை. காஸ்ட் வைஸ் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா இவ்வளோ ஃபினிஷிங்காக போடும்போது காஸ்ட்டு மற்ற காம்படிட்டரை விட எங்களால் கம்மி ப்ரைஸு கொடுக்க முடியல. கொஞ்சம் ஹையாக இருந்தாலும் மற்ற காம்படிட்டரை விட நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறோம், நல்லா ஒர்க் பண்ணுறோம், நல்ல ரூஃபிங்கும் உங்களுக்கு கொடுக்குறோம். அதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்லைங்க, சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும், வேலை எனக்கு திருப்தியாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக செக் பண்ணுங்கள், கம்பேரிசன் பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணலாம். எவ்வளோ டெஸ்ட் வச்சாலும் KMC roofing அதில் பாஸ் ஆகி வந்துடுவோம். ஏன்னா நாங்கள் வந்து குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறோம். எல்லோரும் இருப்பாங்க. இப்போ காமனாக எல்லோரும் போடுற மாதிரி ரூஃபிங் போட்டால் எனக்கு வந்து நிற்க நேரம் இருக்காது, அவ்வளோ ஆர்டர் என்னால் எடுத்து செய்ய முடியும். நான் அப்படி நினைக்கல. நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா குவாலிட்டியாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். குவாலிட்டியாக போட ஒரு 10 கஸ்டமர் இருப்பாங்க.
நார்மலாக எல்லாரும் போய் மாட்டுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு 100 கஸ்டமர் அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க 100 கஸ்டமர் எங்கே காஸ்ட் வைஸ் எங்கே கம்மியாக இருக்குதுன்னு பார்க்குறப்ப அங்கே போய் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு குவாலிட்டியாக முடிச்சு தராங்க, முடிச்சு தரல அப்படிங்கிறது வேறு விஷயம். நாங்கள் நீட்டாக பண்ணுறோம். 10 கஸ்டமர் வந்தால் கூட போதும், வேண்டாம் அதிகமாக, நீட்டாக குவாலிட்டியாக பண்ணால் போதும். இன்னும் 25 வருஷத்துக்கு இந்த வாரண்டி கொடுக்குறோன்னா அட்லீஸ்ட் 35 வருஷம் 45 வருஷத்துக்கு இந்த ஷீட்டு அந்த ரூஃபிங் இப்படியே இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால் குவாலிட்டியாக போடுறோம். நாங்கள் இதை வந்து எல்லா வீடியோலையுமே திரும்ப திரும்ப சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஸோ காஸ்ட் வைஸ் 10 ரூபா கூட போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறவங்க KMC roofing contact பண்ணுங்கள். காஸ்ட் வைஸ் கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பாக இங்கே வந்து பண்ண முடியாது ரூஃபிங். ஏன்னா மற்ற காம்படிட்டரை விட நான் குறைச்சி கொடுக்க முடியாது. நீங்கள் என்னை கம்பேர் பண்ணலாம். இந்த ரூஃபிங்கும் சரி, குவாலிட்டியும் சரி, ஃபினிஷிங்கும் சரி, எல்லாமே கம்பேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ், ரிவ்யூ எல்லாமே பார்த்துக்கோங்க, எல்லாமே பாஸ் ஆகிடும். ஒன்லி பட்ஜெட் அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே வந்து பிரச்சனையாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.